கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போதும் கூட கமலுக்கும் இதே மாதிரி வேற எங்கிருந்தோ ஒரு அழுத்தம் வந்துதான் அதன் அடிப்படையில தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சார். இது நம்ம யூகம்லாம் கிடையாது. விஜய் ரசிகர்கள் வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல கொஞ்சம் வலிமையோட இருக்காங்க. சமீபத்தில் ரம்பாவுடைய ஒரு சின்ன கிளிப்பை எடுத்து போட்டு ரஜினியை வந்து ஏதோ ஒரு பொம்பளை பொறுக்கி ரேஞ்சில் பயங்கரமா அவரை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க.
செஞ்சுட்டாங்க.
அதுல ரஜினிக்கு வந்து ஒரு பெரிய மனக்கஷ்டம். இத்தனை ரஜினி ரசிகர்களை புறந்தள்ளிட்டு இப்ப அவருக்காக சாப்பாட்டை மறந்து தூக்கத்தை மறந்து கொடி கட்டின தோரணம் கட்டினவனையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் கொண்டாந்து தன்னுடைய கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக வந்து நிறுத்தினார் ரஜினி. அங்க கட்டப்படுற ராமர் கோயில் வந்து எப்படி கட்டுறாங்க? ஏற்கனவே பாபர் மசூதியை இடிச்சிட்டு அங்க ஒரு ஆலயம் எழுப்பப்படுது. அதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய சதித்திட்டமும் சூழ்ச்சியும் அரசியலும் இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த கட்டுமான பணியை பார்வையிடுறது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அப்புறம் சொல்றாரு, நான் இதை வந்து ஆன்மீகமா பார்க்கிறேன். எப்படி ராமர் கோயிலை ஆன்மீகமா பார்க்க முடியும்? அது அரசியல் தானே. சினிமா செட்டு மாதிரி அந்த டூமெல்லாம் போட்டு ஏன் அவசர அவசரமா திறக்கணும்? அதுக்கு பின்னால பாஜகவுடைய அரசியல் சூழ்ச்சி இருக்குல்ல. இது கூட தெரியாத ஒரு முட்டாளா ரஜினி. ஐஸ்வர்யா வந்து இப்படி சொல்றாங்க, எங்க அப்பாவை நீங்க சங்கின்னு கூப்பிடாதீங்க, அவர் பாத்தீங்கன்னா ஜாதி மதம் பார்க்காத ஒரு நல்ல மனிதர் அப்படின்னா அப்ப சங்கிகள் வந்து அதற்கு நேர் மாறானவங்கன்னு அவங்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
இந்த லேடி இப்படிப்பட்டவங்க ஏற்கனவே பாத்தீங்கன்னா தமிழர்கள் பத்தி இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து ஆன்டி தமிழியன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியும் தான். அப்ப தெரிஞ்சும் வந்து அவங்களுக்கு அந்த பட வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப நீங்க வேணும்னே நம்மளை வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ற விஷயத்த பண்றீங்க அப்படின்னு தானே நினைக்க தோணுது. இப்ப இந்த காக்கா கழுகு கதைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதன் மூலமா விஜய் ரசிகர்களை சமாதானப்படுத்த நினைக்கிறாரு. அந்த பேச்சிலேயே பாத்தீங்கன்னா அது விஜயை வந்து ஒரு மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி பேசியிருப்பாரு. நீங்க ரொம்ப நுணுக்கமா கவனிச்சீங்கன்னா தெரியும்.
பிளாக் அண்ட் ஒயிட் தமிழர்களுக்கு வணக்கம். அ, சினிமா விமர்சகர், அ, பத்திரிகையாளர் அண்ணன் bismi நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
rajinikanth அ, எல்லாருக்குமான சூப்பர் ஸ்டார் அடையாளம். யாரு வேணும்னே அவருக்கு சங்கின்னு ஒரு அடையாளத்தை புகுத்துறாங்க?
அவர் மீது சங்கி முத்திரை குத்தியவர்களில் நானும் ஒருத்தன். இதை சொல்றதுல நமக்கு எந்த வருத்தமும் கிடையாது. என்ன காரணம்னா ஒவ்வொருடைய செயல்தான் ஒருத்தருக்கான அடையாளத்தையே கொடுக்குது. இப்போ ரஜினிக்கு வந்து சூப்பர் ஸ்டாருங்கிற அடையாளம் எப்படி வந்ததுன்னா, ரஜினி நடிகராக அறிமுகமான காலகட்டத்தில் பல நடிகர்கள் இருந்தாலும் ரஜினியின் படம் மற்ற நடிகர்களை விட பெரிய அளவில் வெற்றி அடைந்தது, வசூல் பண்ணது, அவரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு லாபம் கொடுத்தது. அந்த அடிப்படையில் தான் மற்ற ஸ்டார்களை விட இவர் ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அடைமொழி வந்து ரஜினிக்கு கிடைச்சிது. அதற்கு வந்து அவர் தகுதியானவராகவும் இருந்தார். கிட்டத்தட்ட நாற்பது வருடங்களுக்கு மேலாக அந்த பட்டத்துக்கு நியாயம் சேர்க்கிற வகையில் பார்த்தீங்கன்னா அவருடைய திரை பயணம்லாம் இருந்தது.
ம்.
ஸோ அப்போ சூப்பர் ஸ்டார் என்கிற அடைமொழி ரஜினியின் செயலால் அவருக்கு கிடைத்தது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரஜினியுடைய செயலால் வந்து சங்கி அப்படிங்கிற அடைமொழி வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு.
அப்படி என்னன்னு தப்பா பண்ணிட்டாரு?
ஆஹ் இதுதான் எல்லாருக்கும் உள்ள கேள்வி. என்னன்னா, இப்ப மத நம்பிக்கைங்கிறது வேறு, ஆன்மீகத்தை வைத்து இங்க நடத்துகிற அந்த அரசியல் தெரிந்தும் அதுக்கு வந்து நீங்க ஒரு பிராண்ட் அம்பாசிடரா உங்க முகத்தை காட்டுறது அப்படிங்கிறது வேறு. ரஜினி வந்து ரெண்டாவது ரகம். இன்னொன்று, நீங்க ரஜினியை வந்து தொடர்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா அவர் வந்து சும்மா சினிமாவில் வேணா ஒரு மத சார்பற்றவராக மத நல்லிணக்கம் குறித்து வசனங்கள்லாம் பேசியவராக இருந்தாலும், ஆனால் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இந்து மதத்தின் மீது ஒரு தீவிர பற்று கொண்டவராக, அது கூட தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதன் காரணமாக இப்போ பாஜக போன்ற அந்த மதத்தை வைத்து பிழைப்பு நடத்துகிற அரசியல் கட்சிகளுக்கு வந்து ஒரு துணை போகிற காரியத்தை ரஜினி வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு தெரியும், அமித்ஷாவும் மோடியும் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மக்கள் விரோத சக்தி, அதை நம்ம இன்னும் அழுத்தி கூட சொல்ல முடியும். ஆனால் ரஜினி என்ன பண்றாரு, இவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எனக்கு கிருஷ்ணரையும் அர்ஜுனரையும் பார்க்குற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெயிலர் படம் வரும்போது என்ன பண்ணாருன்னா, இந்த படத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நார்த் இந்தியா டூர் போறாரு. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் போட்டு காட்டி அதுக்கு ஒரு ப்ரொமோஷன் பண்றதுக்காக. அங்கே யாரடா போய் பார்க்குறாருன்னா, பாஜகவை சேர்ந்த ஆளுநர்களாக இருக்கிற சி பி ராதாகிருஷ்ணன் போன்றவர்களை மீட் பண்றாரு.
ஆனந்தி பெண்ணை பார்க்க
யோகி ஆனந்தி பெண்ணை போய் பார்க்குறாரு. அதுக்கப்புறம் யோகியை பார்த்து அவர் காலில் விழுறாரு. இப்போ இவருடைய செயல்பாடுகளை எல்லாம் நீங்க வச்சு பார்க்கும் போதே தெரியும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட தொண்ணூறுகளிலிருந்து நான் அரசியலுக்கு வர்றேன் அரசியலுக்கு வர்றேன் அப்படி பில்டப் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இவர் அரசியலுக்கு வந்தால் நம்மளும் கவுன்சிலர் ஆகலாம், நம்மளும் அமைச்சராகலாம், நம்மளும் எம்எல்ஏ ஆகலான்ட்டு அவருடைய ரசிகர்கள்லாம் அப்படி கனவோட காத்துக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கான ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி இன்னும் அடுத்த வாரம் கட்சி ஆரம்பிக்கிறோம், அடுத்த மாதம் ஆரம்பிக்கிறோம் ஒரு நிலைமை வரும்போது ரெண்டு பேரை கொண்டாந்து முன்னிறுத்துறாரு. ஒருத்தர் தமிழருவி மணியன், இன்னொருத்தர் அர்ஜுனமூர்த்தி. அதுக்கு முதல் நிமிடம் வரை அர்ஜுனமூர்த்தி அப்படின்னா யாருக்குமே தெரியாது. இவங்க யாருடான்னு விசாரிச்சா அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ் பின்புலம் உள்ள பாஜகவில் ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு நிர்வாகி. இத்தனை ரஜினி ரசிகர்களை புறந்தள்ளிட்டு இப்ப அவருக்காக சாப்பாட்டை மறந்து தூக்கத்தை மறந்து கொடி கட்டின தோரணம் கட்டினவனையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு ஒரு ஆர்எஸ்எஸ் காரர் கொண்டாந்து தன்னுடைய கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக வந்து நிறுத்தினார் ரஜினி. அதை நம்ம நிச்சயமா மறக்க முடியாது. இதே மாதிரி ரஜினியுடைய ஒவ்வொரு செயல்களையும் நீங்க பட்டியல் போட்டீங்க அப்படின்னா அதற்குள்ளார அவருடைய ஆர்எஸ்எஸ் தனத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும்.
ஏதாவது ஒரு புள்ளியில பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு
நிச்சயமா நானே பாஜகவுக்கு ஓட்டு போட்டேங்கிறதே அவர் சொல்லியிருக்காரு. அவர் நிச்சயமா நீங்க கடந்த கால வீடியோவே இருக்கு, அவர் வந்து பாஜகவுக்கு ஓட்டு ப அழுத்துகிற அந்த படங்களே இருக்கு.
நேரடியா.
இன்னொன்னு, ஓட்டு போடுறதுங்கிறது ஒவ்வொருத்தவங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு சார்ந்தது. ஒருத்தன் பாஜகவுக்கு ஓட்டு போடுறாங்கிறதுனாலே அவன் வந்து சங்கின்னு சொல்ல முடியாது. திமுகவுக்கு ஓட்டு போடுறதுனால அவனை வந்து நீங்க ஊப்பின்னு சொல்ல முடியாது. அதனால அந்த நேரத்தில் அந்த நே சூழலுக்கு ஏற்ற மாதிரி முடிவு பண்ணி ஓட்டு போடுவாங்க. நம்ம அந்த அடிப்படையில் ரஜினியை சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய உதாரணம் சொல்லலாம். ரஜினி அரசியலுக்கு வர்றதுக்கான முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து ஒரு இணைய கூலிப்படை வந்து இயங்கியது. அதாவது ஐடி விங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
ம்
அந்த ஐடி விங்கில் யாருடா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ்ஸில் வேலை பார்த்த அத்தனை பேருமே ரஜினிக்காக வந்து வேலை பார்க்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், நாட்டில் உங்களுக்கு வேற ஆளே இல்லையா? அதுக்கப்புறம் ரஜினியுடைய ஆலோசகர் யார்? ஆரம்பத்தில் சோ, அதுக்கப்புறம் குருமூர்த்தி.
ம்.
இப்போ நீங்கள் ரஜினியுடைய செயல்பாடு இந்த மாதிரி என்னால நூறு உதாரணம் சொல்ல முடியும். ஸோ இந்த அடிப்படையில் தான் ரஜினியை வந்து நம்ம சங்கின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த யூபிக்கு அந்த கவர்னரை போய் பார்த்தாரு, யோகியை பார்த்தாரு போது இவர் வந்து அயோத்திக்கு போனார்.
ஆமா,
அயோத்திக்கு போன ரஜினி என்ன பண்ணாருன்னா அங்கே இருக்கிற அனுமன் கோயிலில் போய் சாமி கும்பிட போனார். அதை வந்து நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா ரஜினி இந்து மதத்தை சேர்ந்தவர், அவர் வந்து ஒரு கடவுள் பற்றாளர், அவர் வந்து ஒரு அனுமன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டார், ஓகே. அடுத்து என்ன பண்ணாருன்னா அங்கே ராமர் கோயிலுடைய கட்டுமான பணியை போய் பார்வையிடுறாரு. அங்கே ராமர் சிலை கிடையாது, நீங்கள் அங்கே வணங்குறதுக்கு வேலையே இல்லை. அப்போ என்ன அர்த்தம்? அங்கே கட்டப்படுற ராமர் கோயில் வந்து எப்படி கட்டுறாங்க? ஏற்கனவே பாபர் மசூதியை இடிச்சிட்டு அங்கே ஒரு ஆலயம் எழுப்பப்படுது. அதுக்கு பின்னால் ஒரு மிகப்பெரிய சதித்திட்டமும் சூழ்ச்சியும் அரசியலும் இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து அந்த கட்டுமான பணியை பார்வையிடுறது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? நான் வந்து ஒரு மத சார்பற்றவன் அப்படின்னு நீங்க சொல்லுவதாக இருந்தால் பக்கத்திலேயே இன்னொரு மசூதி கட்டிக்கிட்டு இருக்காங்களா, அதையும் போய் பார்வையிட வேண்டியது தானே. நீங்கள் ஒரு மத சார்பற்றவராக உங்களை கொண்டாடுவோமே. அப்ப இதை மட்டும் நீங்க ஏன் போக்குறீங்க? இப்பவும் சொல்றேன், அனுமன் கோயிலில் வந்து அவர் சாமி கும்பிட்டதுல வந்து நிச்சயமா சங்கித்தனமா இதே கிடையாது, அதுவும் வந்திருக்கணும்.
மசூதியும் போய் பார்த்துட்டு வந்திருக்கணும்.
நீங்க வந்து ராமர் கோயிலுக்கு ஏன் போறீங்க? அதான் இப்ப கும்பாபிஷேகத்துக்கு போனதை வந்து நம்ம விமர்சனம் பண்ணலை. ஏன்னா ஒரு கோயிலினுடைய கும்பாபிஷேகம் அங்க நிச்சயமா வந்து எல்லாரும் போகணும்னு ஆசைப்படுவாங்க. உங்களுக்கு ஒரு அனுமதி கிடைச்சது, நீங்க போனீங்க, அதை பத்தி நம்ம பேசவே இல்லை. ஆனா ஒரு கட்டுமான நிலையில் இருக்கிற ஒரு ராமர் கோயிலை போய் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கப்புறம் பேசுறாரு, ஐநூறு ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தது அப்படின்றாரு ராமர் கோயில் பத்தி. அது என்ன தீர்வா? அது என்ன ஒரு மைனாரிட்டியை வந்து போட்டு மிதிச்சுட்டு நீங்க வந்து ஒரு மசூதியை இடிச்சுட்டு கட்டுறது எப்படி தீர்வா இருக்க முடியும்? அப்புறம் சொல்றாரு, நான் இதை வந்து ஆன்மீகமா பாக்குறேன். எப்படி ராமர் கோயிலை ஆன்மீகமா பார்க்க முடியும்? அது அரசியல் தானே. என்ன அது எப்ப கட்ட ஆரம்பிச்சாங்க? ஏன் வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அதை வந்து திறந்தாங்க? அது முழுசா கட்டி முடிச்சிட்டாங்களா? ஏன் வந்து அரைகுறை நிலையில சினிமா செட்டு மாதிரி அந்த டூமெல்லாம் போட்டு ஏன் அவசர அவசரமா திறக்கணும்? அதுக்கு பின்னால பாஜகவுடைய அரசியல் சூழ்ச்சி இருக்குல்ல. இது கூட தெரியாத ஒரு முட்டாளா ரஜினி? அந்த கேள்வியை கேட்போமா மாட்டோமா?
ஆனா சார் அப்படி எதுவுமே இல்ல, எங்க அப்பாவுக்கு அப்படி பட்டம் சூட்டாதீங்க அப்படின்னு மகா சொல்றாங்கல்ல சார். அப்படி இருந்துச்சுன்னா ஆமா எங்க அப்பா சங்கிதான் அவங்க சொல்லிட்டு போவாங்களே.
அதான் என்ன பிரச்சனைனா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சங்கிங்கிறது வந்து கெட்ட வார்த்தையெல்லாம் கிடையாது. சங் பரிவார் அப்படிங்கிறத ஒரு சுருக்கி சங்கி அப்படின்னு கூப்பிடுறாங்க. உடன்பிறப்புகளை எப்படி ஊப்பின்னு கூப்பிடுறாங்களோ அந்த மாதிரி சங் பரிவார் அமைப்பை சேர்ந்தவர்களை சங்கின்னு கூப்பிடுறாங்க, அவ்வளவுதான். அது ஒரு கெட்ட வார்த்தையே, இழிவான வார்த்தையே கிடையாது. ஆனா துரதிருஷ்டவசமா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களின் பார்வையில் இந்த சங் பரிவார் அமைப்புகளை சேர்ந்தவர்களுக்கு பெரிய மரியாதை கிடையாது.
ஏன்னா இவர்கள் எல்லாமே மதத்தை வைத்து பிழப்பு நடத்துறவங்க, மதத்தை வைத்து மக்களை பிரிக்கிறவங்க, இந்த நாட்டினுடைய அமைதியை சீர்குலைக்கிறவங்க அப்படிங்கிற உண்மை தெரிந்த தமிழ்நாட்டு மக்கள் இந்த சங் பரிவார அமைப்புகளை சேர்ந்தவர்களை கௌரவமா பார்க்கறது இல்லை, மனுஷனாவே மதிக்கிறது இல்லை. அதுதான் உண்மை. ஸோ அந்த அடிப்படையில் ரஜினிகாந்தும் இப்படிப்பட்டவராக இருப்பதால் அந்த சங்கி அப்படிங்கிற பேர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய உறுத்தலா இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா வந்து இப்படி சொல்றாங்க, எங்க அப்பாவை நீங்க சங்கின்னு கூப்பிடாதீங்க, அவர் பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் பார்க்காத ஒரு நல்ல மனிதர் அப்படின்னா, அப்ப சங்கிகள் வந்து அதற்கு நேர் மாறானவங்கன்னு அவங்களே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா பேசியதற்கு பிறகுதான் ரஜினியே அந்த lal salaam audio launch ல வந்து நிறைவுரையாற்றுறாரு. அந்த இடத்துலயே அவர் சொல்லியிருக்கலாம், சங்கிங்கிறதெல்லாம் கெட்ட வார்த்தை இல்லை, ஏமா நீ இந்த மாதிரி சொன்னேன்னு சொல்லியிருக்கலாம்.
மூணு நாளுக்கு அப்புறம் தான் சொன்னாரு.
அப்புறம் மூணு நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அவர் ஒரு அறிஞர் பொருள் சொல்றாரு. ஸோ இது எல்லாமே இது ஒரு பக்கம் இருந்தாலும் இது எல்லாத்தையுமே lal salaam படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக அப்பாவும் மகளும் பயன்படுத்துறாங்க.
ரஜினி எதுக்கும் வாய் திறக்க மாட்டாரு. நீங்க சொன்னீங்க உங்க பத்திரிகை உங்களை எல்லாம் சந்திச்சு கூட vijay rajini ரசிகர்கள் என்ன பண்ணாங்க, அஹ் வாழ்த்துக்கெல்லாம் வந்தாங்க அப்படின்னு. ஆனா அப்போலாம் வாய் திறக்காதவர் இப்போ vijay ரசிகர்களும் rajini ரசிகர்களும் பிரச்சனை பண்ணும்போது சமாதானப்படுத்துறாரு சார். அப்படிலாம்
இல்லை, அதுக்கு காரணம் என்னன்னா அவர் பலமாக பாதிக்கப்பட்டதுதான். முக்கியமாக பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்கள் வந்து இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல கொஞ்சம் வலிமையோட இருக்காங்க. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பட் அதை நம்ம ஆதரிக்கலை, இருந்தாலும் யதார்த்தம் அப்படிதான் இருக்கு. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து தங்களுடைய எதிரியா நினைச்சு அவரை வந்து ரொம்ப கடுமையாக ஒரு ஆபாச தாக்குதல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த ஜெயிலர் பிரச்சனைக்கு பிறகு அஜித்தை வந்து நகர்த்திட்டு இப்போ ரஜினியை வந்து தங்களுடைய எதிரியா அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி ரொம்ப கடுமையான தாக்குதல்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் சமீபத்தில் ரம்பாவுடைய ஒரு சின்ன கிளிப்பை எடுத்து போட்டு ரஜினியை வந்து ஏதோ ஒரு பொம்பளை பொறுக்கி ரேஞ்சில் பயங்கரமாக அவரை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க.
செஞ்சுட்டாங்க.
அதில் ரஜினிக்கு வந்து ஒரு பெரிய மனக்கஷ்டம். ஸோ இப்படி இருக்கும்போது இவர்களுடைய விரோதத்தை வந்து நம்ம அப்படி கண்டினியூ பண்ணோம் அப்படின்னா அது நிச்சயமாக நமக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தும். lal salaam படத்தினுடைய வெற்றியை பாதிக்கும், வேட்டையின் வெற்றியை பாதிக்கும், லோகேஷ் கனகராஜ் படத்தினுடைய வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு rajini பறக்க விட்ட சமாதான கொடி தான் இப்போ சமீபத்திய நிச்சயமா அதுல மாற்றமே அதுல மாற்றமே கிடையாது.
பயந்துட்டாரு vijay, vijay கண்டு பயந்துட்டாரு.
என்ன காரணம் அப்படின்னா இவர்கள் வந்து வலிமையா இருக்காங்க, இவர்களுடைய தாக்குதல்ங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையா இருக்கு.
அப்போ உங்களுக்கு பயந்துட்டாருங்கிறவரு நாங்க பருந்து, நாங்க எல்லாத்துக்கும் மேல போயிட்டோம் அப்படின்லாம் தைரியமா பேசினாரு சார்.
அதுதான் நம்முடைய கேள்வியுமே என்னன்னா, இப்ப நீங்க வந்து விஜயை குறிப்பிடவில்லை, காக்கா அப்படின்னு நீங்க விஜயை சொல்லலைன்னா யாரை சொன்னீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இப்ப நான் வந்து ஒருத்தரை திட்டுறேன், இப்ப ஏன்பா என்னை திட்டினேன்னு ஒருத்தர் வந்து கேட்கும் போது உங்களை இல்லைங்க அப்படின்னு நான் சொன்னேன்னா நான் இவரைத்தான் திட்டினேன்னா சொல்லணும்னா அப்பதான் அது சரியா இருக்கும். நான் உங்களை திட்டலைன்னு சொல்றது எப்படி ஒத்துக்க முடியும்? கிட்டத்தட்ட அது மாதிரி தான் ரஜினியுடைய பேச்சே இருக்கு.
அ- அங்க இசை வெளியீட்டு விழால மட்டும் காலரை தூக்கிட்டு அப்படி இப்படிலாம் கதையெல்லாம் விட்டாங்க.
ஆமா. ஸோ அப்படி இருக்கும்போது rajini என்னன்னா இப்ப இந்த காக்கா கழுகு கதைக்கு வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதன் மூலமா vijay ரசிகர்களை சமாதானப்படுத்த நினைக்கிறாரு. அந்த பேச்சிலேயே பார்த்தீங்கன்னா அது vijay வந்து ஒரு மாதிரி கேவலப்படுத்துற மாதிரி பேசியிருப்பாரு. நீங்க ரொம்ப நுணுக்கமா கவனிச்சீங்கன்னா தெரியும். அதாவது என்னன்னா, vijay நான் போட்டியா நினைக்கிறது வந்து என்னுடைய கௌரவத்துக்கே அழகு இல்லை, என்னுடைய மரியாதைக்கான விஷயம் இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம். ஆஹா! ம்.
இப்போ ரெண்டு பேரும் சண்டை போடும்போது பேசிக்குவாங்களே, ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளா, என் ரேஞ்சுக்கு நீ எல்லாம் உங்ககிட்ட எல்லாம் நான் பேசலாமான்லாம் பேசுவாங்க தெரியுமா?
அ.
அப்போ என்னன்னா எதிராளியை அவமானப்படுத்தி இழிவுபடுத்துகிற ஒரு வார்த்தை தான் அது. கிட்டத்தட்ட அந்த டோன்ல தான் ரஜினியுடைய பேச்சே இருக்கும். ஆனா உடனே அதை பேலன்ஸ் பண்ணுவார். vijay வந்து அது மாதிரி நினைச்சா கூட அதுவும் இது மாதிரி தாங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி பூசி மெழுகி இருப்பார். மொத்தத்தில் vijay ரசிகர்களால் தனக்கு ஏற்பட்ட பாதிப்பை மாற்றுவதற்கான ஒரு முயற்சி தான் அது.
சரி. நீங்க இவ்வளவு சங்கி, அவர் எல்லாம் சொன்னீங்க. நீங்களே அந்த பட்டம் குடுத்த அ lal salaam போன்ற ஒரு மதத்தை மத ஒற்றுமைய பிரதிபலிக்கக்கூடிய ஒரு க கதாபாத்திரம் அவர் எடுத்திருக்கிறார். பேர பார்த்தாலே தெரியுது. அப்படியெல்லாம் அவர் பண்ணியிருக்க மாட்டாரா சார்? உ உளமாற
இல்லை, அது நடிப்பு தானே. இன்னொன்று, lal salaam படத்தில் வந்து இவர் மொய்தீன் பாயா நடிக்கிறாரு.
ம்.
நிஜத்தில் இவர் மொய்தீன் பாய் கிடையாது, நிஜத்தில் rajinikanth தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து சில வசனங்கள்லாம் பேசுகிறாரு. விளையாட்டுலேயும் அரசியலை கலந்துட்டீங்களே, பிஞ்சு மனசில் நெஞ்ச கலந்துட்டீங்களே எல்லாம் வசனம் இருக்குது. விளையாட்டுலேயும் அரசியலை கலந்துட்டீங்களேன்னு படத்தில் டயலாக் பேசுகிற rajinikanth ஐபிஎல் போட்டியை பார்க்குறதுக்கு போகிறாரு. அவருக்கு வந்து அந்த கோல்டன் டிக்கெட் கொடுக்குறாங்க. யாருடா கொடுத்தா அப்படின்னா அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷா.
பையன் ஜெய்ஷா.
ஜெய்ஷா எப்படி கிரிக்கெட் போர்டுக்குள்ளே வந்தார்? அவர் ஏதாவது ரஞ்சி டிராஃபியில் ஆடி இருக்காரா?
எதிர்க்கிறார்ல எதிர்க்கிறார்ல சார்.
ஐபிஎல்ல ஆடி இருக்காரா?
அ.
அவர் எப்படி அங்கே வந்தாருன்னா விளையாட்டுக்குள்ள அரசியல் வந்ததுனால தான் அவரே அந்த இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ நிஜத்தில் அதை உங்களால் தட்டி கேட்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அமித்ஷா மகனுக்கும் கிரிக்கெட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இவர் எப்படி இந்த பதவிக்கு வந்தாரு? என்னைக்காவது rajinikanth நியூ பார்ன் இந்தியாலாம் ட்வீட் போடுவார்ல, அதே மாதிரி என்னைக்காவது கேட்டிருக்காரா? அப்போ நிஜத்தில் வந்து ஒரு முகம், திரையில் ஒரு முகம். அதனால் இந்த படத்தில் இவர் இப்படி நடிக்கிறாருங்கிறத வச்சே ரஜினியும் அப்படிப்பட்டாரோ அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வந்துட முடியாது.
தொடர்ந்து நெறைய படங்கள் சார் நடிக்க போறதா சொல்றாங்க. ஏன் இவ்ளோ வேகம்?
வேகம்னா வயசாகிட்டே இருக்கு, அதனால முடிஞ்ச வரை நம்ம வந்து பணத்தை சம்பாதிச்சிடணும்னு நினைக்கிறார். இன்னொன்று, இப்போ ரஜினியுடைய சம்பளம்ங்கிறது பயங்கரமாக ஏறி வேற ஒரு ரேஞ்சில் இருக்குது. ஜெயிலருக்கு முன்னே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கோடி நூற்றி இருபது கோடி வாங்கிட்டு இருந்தார். இப்போ ஆஃப்டர் ஜெயிலர் இரநூறு கோடி இரநூத்தம்பது கோடி கேட்குறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு படம் பண்ணாலே எழுநூற்றம்பது கோடி, நாலு படம் பண்ணாலே ஆயிரம் கோடி. ஸோ பணம் சம்பாதிப்பதை தவிர வேற ஒன்றும் நோக்கம் இல்லை. முன்னையெல்லாம் ரஜினி பார்த்தா ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம்லாம் கேப் போடுவார்.
ஆமா.
அந்த இடைவெளி தான் ரஜினி படத்துக்கான ஹைப்பையே கிரியேட் பண்ணும். எப்போ இவர் படம் வரும், என்ன படம் நடிக்க போறாருங்கிற மாதிரி அப்படி இப்போ செய்திகள் பரவி அந்த ரசிகனை வந்து அப்படி கொதிநிலையில வச்சிருக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி ரஜினியால் பண்ண முடியாது. ஏன்னா காலம் ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால என்னன்னா நம்ம எந்த அளவுக்கு நம்ம படத்துல நடிச்சு காசை அள்ள முடியுமோ அள்ளிடுவோங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு.
படத்துல நடிக்க.
அதுதான் காரணம்.
தன்யா பாலகிருஷ்ணன். ரொம்ப தமிழ்நாட்டுல உள்ளவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணி போஸ்ட்லாம் போட்டிருந்தாங்க. தண்ணி இல்ல, பெக் பண்றீங்க அப்படி இப்படிலாம் போன கேவலமா இல்லையா அப்படின்னு. அவங்களெல்லாம் இந்த மாதிரி லால் சலாமுக்குள்ள கொண்டு வந்து அவரு என்ன சொல்ல விரும்புறாரு?
அதுதான் ஒரு கேள்வி. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ lal salaam படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது நிச்சயமாக ரஜினிக்கு தெரியும். ஏன்னா அவருடைய மகள் தான் டைரக்டரு. அந்த படத்தினுடைய ஒவ்வொரு நகர்வையுமே அவங்க அப்பா கிட்ட வந்து அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்பா விக்ராந்த் நடிக்கிறாரு, விஷ்ணு விஷால் நடிக்கிறாரு, அவர் நடிக்கிறாரு, இவர் நடிக்கிறாரு, எல்லா எல்லாமே அவங்ககிட்ட சொல்லுவாங்க.
இவர் இந்தந்த படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு.
அப்போ இப்படி ஒரு கேரக்டர் நடிக்குதுங்கிறதே அவங்க கண்டிப்பாக சொல்லியிருக்கும் போது, இந்த லேடி இப்படிப்பட்டவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழர்கள் பற்றி இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து ஆன்டி தமிழியன்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியும் தானே. அப்போ தெரிஞ்சும் வந்து அவங்களுக்கு அந்த பட வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா இப்போ என்ன அர்த்தம்? இன்னும் ரஜினியை பார்த்தீங்கன்னா கன்னடர் அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ணுவாங்க. அதில் கூட நமக்கு மாற்று கருத்து உண்டு. அவர் வந்து பிறந்து வளர்ந்தது அகா இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப காலமாச்சு, அவர் நம்ம தமிழனாவே சுவீகரிச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஏன்பா அவருக்கு போய் இப்படி முத்திரை குத்துறீங்க அப்படின்லாம் நாம் நினைப்பது உண்டு.
ம்.
ஆனால் நம்ம நினைப்பு தவறோ அப்படிங்கிற அளவுக்கு தான் இப்போ இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கு. இன்னொன்று, இப்போ ரஜினி எப்படி இருக்காரு அப்படின்னா, ரஜினி மகளுக்குமா அறிவு இல்லாமல் போச்சு, என்ன இவங்க நடிக்கலைன்னா அந்த கேரக்டரில் வேற யாரும் நடிக்கவே முடியாதா அப்படிலாம் ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுக்கு ரெ- ம். ரஜினி கூடவே நடிக்க மாட்டாங்க.
அப்போ நீங்கள் வேணும்னே நம்மளை வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற விஷயத்தை பண்ணுறீங்க அப்படின்னு தானே நினைக்க தோணுது.
சார், சமீபத்துல எஸ்ஏசி ஏதோ ஒரு இயக்குனருக்கு ஃபோன் போட்டு அஹ், படம் ஃபர்ஸ்ட் பார்ட் நல்லா இருக்கு, அஹ், அவரு நல்லா இது பண்ணிக்கிட்டார், செகண்ட் பார்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கணும்னு ஃபோனை சாப்பிட்றேன்னு சொல்லி வச்சுட்டாருன்னா யாரை சொல்றாரு சார்?
லோகேஷ் கனகராஜ் தான் அவர் சொல்கிறது, அவரை தான் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அவர் குறிப்பிட்ட படம் வந்து லியோ படம் தான்.
ம்.
இப்போ லியோ படம் நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். எல்லாருக்குமே உள்ள ஒரு யுனானிமஸ் ரிவ்யூ என்னன்னா, செகண்ட் ஹாஃப் வந்து சரியில்லை அப்படிங்கிறது தான் படத்துக்கே ஒரு பெரிய மைனஸாக மாறினது. அந்த குறையை தான் எல்லாருமே சுட்டி காட்டினாங்க. கிட்டத்தட்ட எஸ் ஏ சந்திரசேகரன் அதை தான் சுட்டி காட்டியிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரம் எனக்கு என்னென்ன தோன்ற விஷயத்த சொல்கிறேன், அது உண்மையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் எனக்கு தோணுகிற விஷயம், எஸ்ஏசி பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு கராரான பேர்வழி.
ம்.
நீங்கள் அவர்கிட்ட டைம் என்னன்னு கேட்டால் கூட அதை சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பயங்கர இதோட சொல்கிற ஒரு மனுஷன்.
<laughs>
அவர் தப்பாக சொல்லலை, அது அவருடைய இயல்பு. அப்போ அந்த படத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அவருக்குள்ளார வந்து ஒரு மூணு கேரக்டர் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஒன்று விஜயினுடைய அப்பா, இன்னொன்று சீனியர் இயக்குனர், இன்னொன்று எஸ்ஏசி என்கிற கிறிஸ்துவர். இந்த செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா இந்த மூணு பேரையுமே டிஸ்டர்ப் பண்ணியிருக்கும்.
ம், ம்.
இப்போ ஒரு சீனியர் இயக்குனர் எப்படி டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டெல்லாம் வந்து ஒரு பக்காவாக ஒர்க் பண்ணி அதுக்குன்னு கடுமையாக உழைச்சி ஒரு ஸ்கிரிப்டை பண்ணுவாங்க. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு லெஃப்ட் ஹேண்டில் அந்த ஸ்கிரிப்ட் எழுதுன மாதிரியான ஒரு தோ இதுதான் இருக்கும் லியோவை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அப்போ ஒரு சீனியர் இயக்குனராக அவருக்கு ஒரு கோபம் இருக்கும், என்னடா இந்த காலத்து டைரக்டருங்க ஒரு ஸ்கிரிப்ட் பண்ண கூட துப்பு இல்லாமல் இருக்கானுங்களேங்கிற ஒரு கோபம் இருக்கும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா விஜயினுடைய அப்பாவாக எழுந்த கோபம் என்னன்னா, விஜய் இன்னைக்கு பெரிய உயரத்தில் இருந்தாலும் அவரை வந்து ஆரம்பத்திலிருந்து தூக்கி சுமந்து இந்த இடத்துல கொண்டாந்து வச்சது எஸ்ஏசி தான். அப்போ நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த நம்ம மகனை வச்சு இப்படி ஒரு மொக்கப்படம் கொடுத்துட்டானே அப்படின்னு ஒரு கோபம் இருக்கும். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, எஸ்ஏசி வந்து ஒரு ட்ரூ கிறிஸ்டியன்.
எந்த அளவுக்கு ட்ரூ கிறிஸ்டியன்னு சொல்கிறேன். சமீபத்தில் நானும் எஸ்சிஎஸ்சியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து நான் ஒரு ட்ரூ கிறிஸ்டியன், எங்கள் அம்மாவெல்லாம் பைபிள் ஓதுவாங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே வரும்போது நான் டக்குன்னு கேட்டேன், சார் இவ்வளவு பேசுகிறீங்க, திடீர்னு திருநள்ளாறு கோவிலில் போய் கும்பிட்றீங்க, அப்புறம் திருவண்ணாமலைக்கு போய் கும்பிட்றீங்கலாம் ரொம்ப கேட்குறேன்.
ஆமா.
அப்போ அவர் சொன்னார், சார் நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என் மனசுக்குள்ள இயேசு தான் இருப்பார் அப்படின்னு சொன்னார் அவர்.
<laughs>
நான் வந்து திருவண்ணாமலையில் போய் அவர் கை கூப்பி கும்பிடுவேன், ஆனால் ஏசப்பான்னு தான் எனக்கு உள்ளேருந்து எனக்கு ஒரு குரல் வரும் அப்படின்னாரு. ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவர் கிறிஸ்டியானிட்டி மீது நம்பிக்கை கொண்ட ஒருத்தர், ஒரு கிறிஸ்துவ தன்னுடைய மகனை வந்து நரபலி கொடுக்குற மாதிரி எங்கள் காட்சி இருந்துச்சுன்னா கடுப்பாகுமா ஆகாதா லியோ படத்துல? இன்னொன்று, கிறிஸ்தவத்துல வந்து நரபலிங்கிற ஒரு விஷயமே கிடையாது.
கிடையாது. ம்.
ஸோ இது இதன் காரணமாகவும் அவருக்கு வந்து ஒரு கோபம் வந்திருக்கும். இது எல்லாம் சேர்ந்து விமர்சனம் என்ற பெயரில் லோகேஷ் கனகராஜை வச்சு காய்ச்சிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
அதான் நி-
ஆமா, நீங்க இன்றைய இளைஞர்களுடைய எண்ண ஓட்டம் என்னன்னா, பெத்த அப்பாவாக இருந்தாலும் சரி ஒரு லெவலுக்கு மேல விமர்சனம் பண்ண அப்பா நிறுத்துன்ட்டு பிள்ளைங்க போயிடும் கிட்டத்தட்ட அந்த மாதிரி.
we- vijay ஏற்கனவே அதை சொல்லிட்டாரு வெளிப்படையா.
ஆமா, ஸோ அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணியிருப்பாரு, இவர் ரொம்ப காய்ச்சறாரு அப்படின்ட்டு, சார் சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், அப்புறம் கூப்பிடுறேன் சார் அப்படின்னு ஃபோனை கட் பண்ணியிருப்பாரு. இன்னொன்று, மற்ற இயக்குநர்களுக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. லோகேஷ் கனகராஜ் மாநகரம் தொடங்கி இன்னைய வரைக்கும் ஒரு டவுன் டு எர்த் பர்சன். அதான் முக்கியமான விஷயம். அவருக்கு கிடைத்த வெற்றி வேற ஒருத்தனுக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா கோடம்பாக்கத்துல யாரையுமே நடக்கவே விட மாட்டாங்க, அப்படி ஒரு ஆட்டம் ஆடி இருப்பாங்க. ஆனால் லோகேஷ் கனகராஜ் ரொம்ப பணிவான இளைஞர், பண்பான இளைஞர், நான் அறிந்த வரையில் சொல்றேன். அதனால அவரே போனை கட் பண்றாரு அப்படின்னா இவர் என்ன மாதிரி அவர்கிட்ட எந்த அளவுக்கு வச்சு செஞ்சிருப்பாருன்னு இருக்குல்ல.
எந்த அளவுக்கு பேசியிருப்பாரு
ஸோ அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
vijay அரசியலுக்கு வர்றது ஒவ்வொருத்தரும் எவ்வளவு யோசிப்பாங்க. அது விஜயகாந்த்ல இருந்து கமல்ல இருந்து ரஜினியே வே- ப- vijay கட்சி தொடங்க ஆரம்பிக்க போறான்னு ரொம்ப வெளிப்படை அறிவிப்பெல்லாம் வந்துருச்சு சார்.
அதான் வந்திருக்கு. ஆனால் அவருடைய டார்கெட்டுங்கிறது இதற்கு முன் நான் கேள்விப்பட்டது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து அவருடைய வேகத்தை அதிகப்படுத்தி இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மக்களவை தேர்தலுக்கே வர்ற மாதிரியான ஒரு வேகமும் தோற்றமும் தெரியுது.
பார்லிமெண்ட் எலெக்ஷன்.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல எனக்கு. ஆனால் இப்போ சமீபத்தில் அந்த நிர்வாகிகளை அழைச்சி அவங்க கிட்ட அந்த கையெழுத்து வாங்கினது, அநேகமாக வெத்து பேப்பரில் கையெழுத்து வாங்கியிருக்காங்களாம், வெத்து முத்திரைத்தாளில். ஸோ ஏதாவது ஒரு அஃபிடவிட்காக வாங்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவர் மக்களவை தேர்தலுக்கே வந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரியான.
ஓ, அப்ப எல்லாத்தையும் வெத்து பேப்பர்ல கையெழுத்து வாங்கிட்டாங்க.
ஆமா, என்னன்னா இப்ப vijay மக்கள் இயக்கத்தை இந்த கட்சியாக மாற்றம் செய்ய நான் சம்மதிக்கிறேன்னு ஒரு நிர்வாகி கையெழுத்து போடுறாருன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
அப்ப அந்த நிர்வாகி வந்து வெளியில சொல்லிடுவாரு, இதுதான் கட்சி பேருன்ட்டு.
வ- அது அதனால அந்த கேப்.
ஸோ அதை அந்த ரகசியத்தை காப்பாற்றுவதற்காக நீங்க பிளாங்கா வாங்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க ஃபில்லப் பண்ணிக்குவாங்க.
என்னமோ தமிழ்நாடு முன்னேற்றம் முன்னே
தமிழக முன்னேற்ற கழகம் என்னமோ பேர் சொல்றாங்க. நீங்க என்ன இருந்தாலும் அந்த முன்னேற்ற கழகம் எல்லாமே என்னத்தை கட்சி ஆரம்பிக்க முடியும்.
ஆ.
ஸோ அது என்னங்கிறது அப்புறம் இருந்தாலும் என் கேள்வி, நீங்கள் ஏன் மக்களவை தேர்தலுக்கு அரசியலுக்கு வரணும்? ஒருவேளை vijay அரசியலுக்கு வருவதாக இருந்தால் நாம் அவரிடம் வைக்கிற கேள்வி இதுதான், அதுதான் கேள்வி.
யார மோடி எதிர்க்கிறீங்களா?
மோடியை எதிர்க்கிறீர்களா, ஆதரிக்கிறீங்களா? இதுதான் கேள்வி. ஆனா என்னை பொறுத்தவரை மக்களவை தேர்தலை முன்னிட்டு இவர் ஒருவேளை அரசியலுக்கு வந்தா இவர் மோடியை எதிர்த்தாலும் சரி ஆதரிச்சாலும் சரி, அவர் நிச்சயமாக பாஜகவுக்கு உதவி பண்ணுவதற்காக தான் இந்த வேலையை பண்றாருன்னு தான் நம்ம அர்த்தப்படுத்திக்க முடியும். சொல்லப்போனால் பாஜகவுடைய பி டீமாக கூட vijay இருப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சாதிக்க முடியுமா சார்? அதாவது ஒரு இந்த கேள்வி மட்டும் கேட்டுறேன். தேர்தல் அப்படின்னு சொன்னா கிளைக்கழகம், இன்னொன்னு விஜயகாந்த் மாதிரி எல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு எம்ஜிஆர் விஜயகாந்த்லாம் அதுக்கு முன்னாடியே தன்னை தயார்படுத்திக்கிட்டாங்க. ரொம்ப ஃப்ரீக்வெண்டா தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக இருக்கட்டும், ஒரு தலைவர் பதவியிலிருந்து அவங்க பண்ணிக்கிட்டாங்க. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல இருந்தவர், இவருக்கு அரசியல்லே இல்ல, எந்த தலைவர் போஸ்டும் அலங்கரிக்கல. எப்படி இதை மட்டும் நடத்துவாரு? எப்படி அவங்க ரசிகர்கள் நம்புறாங்க?
அதுதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு. இன்னொன்று, இவர்களுக்கெல்லாம் விஜயனுடைய இயல்புவே தெரியல. விஜயுடைய இயல்பு என்ன, அவருடைய கேரக்டர் என்ன, இவங்க சினிமாவில் பார்த்த விஜயை பார்த்துட்டு இவர் வந்து அரசியலுக்கு ஆமா அப்படின்னா உடனே இவர் வந்து ஒரு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்றது தகுதியானவர் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க.
அப்படி ஒரு செல்ஃபியை போட்டாங்க அப்படின்னா
பட் அரசியலுங்கிறது வேற. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த பூத் கமிட்டி வரைக்கும் இவருடைய ச ரசிகர் மன்றத்தை வந்து இவர் அந்த கட்டமைப்பை உருவாக்குனாலும் மக்கள் ஆதரவு இருக்கணும்ல.
ம்
நீங்க எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரசிகன் வந்து எல்லா ரசிகனுடைய வேலை என்ன, அவனுடைய அபிமான நடிகன் அரசியலுக்கு வரணும்னு தான் ஒவ்வொரு ரசிகனும் நினைப்பான். அவனுக்கு அதை தாண்டி எந்த அறிவுமே கிடையாது. ஆனால் மக்கள் ஓட்டு போடணும், அதுதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஆறு புள்ளி இருபது லட்சம் இருபது கோடி வாக்காளர்கள் இருக்காங்க. அதுல vijay ரசிகர்கள் எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா சில லட்சங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ vijay அரசியலுக்கு வந்தால் ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ல தான் இருப்பாங்க அந்த அவருடைய பர்சன்டேஜுங்கிறது. இதை வச்சு இவர் எப்படி அரசியலில் ஜெயிக்க முடியும்? ஆனால் என்னன்னா இந்த ரசிக பலத்தையே வந்து அவருடைய நம்மளுடைய மக்கள் பலம் அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதனால என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலில் விஜய்க்கு வந்து மக்கள் ஒரு சரியான பாடம் புகட்டுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
யாரா போர்ட்ரேட் பண்றாங்களா சார் அவரை? ரொம்ப நீ அரசியலுக்கு வரணும், நீ முதல்வர் ஆவ அப்படி
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இல்லை நம்ம அப்படியே ஒரு பின்னோக்கி போகணும் அப்படின்னா எம்ஜிஆர் வந்து கட்சி தொடங்குவதற்கே அந்த நேரத்தில் இந்திராவுடைய இந்திரா காந்தியுடைய அந்த அழுத்தம் தான் காரணம்ங்கிறது வரலாறு அறிந்தவர்களுக்கு தெரியும்.
அந்த ஆட்கள் யாரு? அவங்க அப்பாவை விலக்கி வச்சுட்டாரு. ஆமா ஆமா, அவங்க தான் லைம் லைட் ஃபோக்கஸ் பண்ணாங்க.
கண்டிப்பா. அதே மாதிரி rajini அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டது யாரு, அவரை அரசியல் களத்தை நோக்கி புஷ் பண்ணது யாரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட அப்படியான ஒரு விஷயம்தான் vijay விஷயத்துலையும் நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு பெரிய அரசியல் ஆர்வம், ஒரு பெரிய அரசியல் புரிதெல்லாம் இருக்கிறதா நான் நினைக்கல. எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடையாது. அதே மாதிரி அவருடைய நண்பர்கள் சர்க்கிள் எல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர்களும் ஒரு பெரிய அரசியல் புலிகள் அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் இல்லை, எனக்கு தகவல் இல்லை. அதே நேரம் இப்போ சமீப காலமாக என்ன வருதுன்னா இவருக்காக ஒரு டீம் ஒர்க் பண்ணுறாங்க, டெல்லியில் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்லாம் தகவல் வர்றதை வச்சு பார்க்கும்போது வேற எங்கிருந்தோ ஒரு அழுத்தம் வந்து அதன் காரணமாக தான் இவர் அரசியலுக்கு வர்றார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்று இதில் கூடுதல் தகவல் என்னன்னா, கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பிக்கும் போதும் கூட கமலுக்கும் இதே மாதிரி வேற எங்கிருந்தோ ஒரு அழுத்தம் வந்து தான் அதன் அடிப்படையில தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சார். இது நம்ம யூகம்லாம் கிடையாது. கமல் கூட இருந்த ஒரு நண்பர் சொன்ன தகவல் இது. கமல் ஒரு விஷயம் சொல்லுவார், பட் அவருக்கு எங்கிருந்தோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், அதை எங்ககிட்ட சொல்லுவார் அப்படின்னு அந்த நண்பர் ஒருத்தர் சொன்னார். கிட்டத்தட்ட இந்த நடிகர்கள் அரசியல் வர்றாங்க அப்படின்னா அதுக்கு பின்னால வந்து இந்த மாதிரியான ஒரு இன்னொரு ஃபோர்ஸ் இருக்கும்.
பாப்பா சார் என்ன நடக்குது, நம்ம இன்னும் இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி சந்திப்போம்.
எப்படி நிலவரம் இருக்குன்னு பேசலாம் சார். மிக்க மகிழ்ச்சி.
நன்றி. ஓகே ஓகே.
ஆ நேயர்களே மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.